மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருடனும் எல்லா சந்தர்ப்பத்திலும் இரக்கத்துடன் தான் இருக்கிறான். ஏன் குர்ஆன்ல கூட வருகின்றது, ஹதீஸிலும் வருகின்றது, சபகத் ரஹ்மதி அலா கதபி, என்னுடைய ரஹ்மத் என்னுடைய கோபத்தை விட முந்தி விட்டது. ஹதீஸ்ல வருகின்றது, என்னுடைய ரஹ்மத் இருக்குது, என்னுடைய அருள் இருக்குது, அது என்னுடைய கோபத்தை விட மிந்தி விட்டது, மிகைத்து விட்டது. அதனால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இரக்கம் உள்ளவன், கருணை உள்ளவன். அடியார்களை நாங்க பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் அல்லாஹுடைய பல நூற்றுக்கணக்கான அருட்கொடைகளை அனுபவித்து விட்டு அல்லாஹுக்கு மாறு செய்வார். அல்லாஹ் தந்த ரிசுக், அந்த ரிசுக்கை உண்டு விட்டு அதனால மாற்றம். அல்லாஹ் தந்த பார்வை, அந்த பார்வையால் பார்ப்பதால் அவனுக்கு மாற்றமான பார்வைகள். அல்லாஹ் தந்த கேள்வி, அந்த கேள்வியை கேட்பதால் அவனுக்கு விருப்பம் இல்லாத கேள்வி. இவ்வாறு நம்முடைய உச்சத்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய எத்தனையோ செயல்கள் அல்லாஹுக்கு விருப்பம் இல்லாதவைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த எல்லா பாக்கியங்களையும் தந்தது அல்லாஹு தான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்யக்கூடிய பாவங்கள், குற்றங்கள், தவறுகளுக்கு அவன் பிடிக்க ஆரம்பித்து விட்டால் உலகத்துல யாருமே மிச்சமா இருக்க மாட்டாங்க. குர்ஆன் அல்லாஹ் கூறுகின்றான், "வலவ் யுஆகிருல்லாஹு அன்-நாஸ பிظுல்மிஹிம் மா தரக அலைஹா மின் தாப்பா." மனிதர்களுடைய அநியாயம், மனிதர்களுடைய பாவங்களின் மூலமாக அவர்களை அல்லாஹ் பிடிக்க நாடிவிட்டான் என்றால் உலகத்தில் மனிதன் என்ன மனிதன், மிருகங்கள் கூட தப்ப முடியாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கம் உள்ளவன், கருணை உள்ளவன். எவ்வளவுதான் நாங்கள் அவனை மறந்து வாழ்ந்தாலும் அவன் எங்களை ஞாபகப்படுத்துகின்றான். எவன ஆதம், ஆதமுடைய மகனே, இன் நசீத்தனி தகர்த்துக வ இன் தகர்த்துக தகர்த்தனி, நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னை நினைப்பேன், நீ என்னை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன், நினைவு கொண்டு கொண்டே இருப்பேன். அந்த அளவுக்கு இரக்கம் உள்ள அல்லாஹ். அதனால மனிதர்கள் திருந்தோனும் நல்லவர்களாக வாழணும் என்று ஒவ்வொரு காலகட்டத்தில் மனிதர்களுக்கு நல்ல நல்ல சூழல்களை அல்லாஹ் உருவாக்கி தந்து கொண்டே இருக்கிறான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் உலகத்தில் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு நேரான வழி, நல்வழி, உண்மையான வழியை காட்டாமல் விளங்கப்படுத்தாமல் அவர்களில் யாரையும் அல்லாஹ் வேதனை செய்ததில்லை, செய்வதும் இல்லை. குர்ஆன்ல கூறுகின்றான், "வ இன் மின் உம்மத்தின் இல்லா கலா ஃபீஹா நதீர்." எந்த ஒரு சமூகமும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதுவர்கள் இல்லாமல் இல்லவே இல்லை. وَمَا كُنَّا مُعَذِّبِينَ ரசூல்மார்களை அனுப்பாமல் நாம் யாரையும் வேதனை செய்வதில்லை. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் உண்டா சாதாரணமானவர்களா, நபி என்றா சாதாரணமானவர்களா? ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில நேரங்களில் ஒரே ஊருல பல நபிமார்கள், ஒரே குடும்பத்துல பலரை நபியாக ஆக்கி அனுப்பி இருக்கின்றான். ஒருவர் நபியாக வருவது என்ன சாதாரணமான லேசான விடயமா? ஹதரத் இப்ராஹிம், ஹதரத் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் தந்தையும் மகனும், பாப்பாவும் நபி, மகனும் நபி. ஹதரத் தாவூத், ஹதரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரெண்டு பேரும் பாப்பாவும் நபி, மகனும் நபி. ஹதரத் ஜக்கரியா, ஹதரத் யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம் ரெண்டு பேரும் நபி. ஹதரத் மூசா, ஹதரத் ஹாரூன் சகோதரர்கள் ரெண்டு பேரும் நபி. ஹதரத் மூசா, ஹதரத் ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் மருமகன், ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம் மாமா. இப்படியே நாங்க தவிர்த்தரத்தை பார்த்தோம்டா, ஒரே ஊர்ல பல நபிமார்கள், ஒரு குடும்பத்தில் உள்ள பலர்களை நபியாக ஆக்கி அல்லாஹ் அனுப்பி வைக்கின்றான். ஏன்? என்னுடைய அடியார்கள் போற வழி ரொம்ப பாரதூரமான வழி, பயங்கரமான வழி. இதே வழியில இதே பாதையில போய் அவர்கள் மரணத்தை தழுவி விட்டால் அவர்களுடைய ஆசிரா மிகப்பெரிய நஷ்டம், அவர்களுடைய ஆசிரா ஈடு செய்ய முடியாத நஷ்டம். அதனால் மரணத்திற்கு முன்னால் அவர்களுக்கு விளங்க வைக்க வேண்டும். உலகத்துல மக்கள் அதிகமாக கவலைப்படுறது என்ன? உணவில்லாட்டி பாவம் பசியில மரணிக்கிறாங்க, உடை இல்ல பாருங்க எவ்வளவு நாங்க அவர்களுக்காக வேண்டி வேதனைப்படுகின்றோம், வீடுகள் இல்ல ஆங்காங்கே தங்கி கொண்டிருக்கிறாங்க, வீதிகள்ல தெருக்கள்ல, அதாவது அல்லது வீடுகளுடைய கடைகளுடைய அந்த முன்னுக்குள்ள அந்த மழை தண்ணி விழாமல் இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு கீழால பல இடங்கள்ல பார்க்கலாம். எங்கட நாடுகள்ல கொஞ்சம் குறவு, பக்கத்தில் உள்ள நாடுகளை நாங்க போய் பார்த்தோம்னா பஜாரில் இருக்கிறவங்க நூற்றுக்கணக்கான மக்கள். இரவையில பார்த்தா அவங்களோட படுக்கையும் அங்கத்தான், எழும்புறது அங்கத்தான், துணி துவைக்கிறது அங்கத்தான், சமைக்கிறது அங்கத்தான், வேறொன்றும் இல்லை. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, ஆனால் இது உலகத்துல நாங்க கவலைப்படணும். ஆனால் இது கொஞ்ச நாள் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு எந்த நிர்ணயித்த அந்த வாழ்க்கையை முடிக்குகின்ற வரைக்கும் தான். ஆனால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவலை ரொம்ப தூரமான தூர நோக்குடைய கவலை. உலகத்துல மக்கள் பசியுடன் இருக்கிறாங்க, கஷ்டத்துடன் இருக்கிறாங்க, சிரமத்துடன் இருக்கிறாங்க. அதற்காக வேண்டி நபி அவர்கள் ரொம்ப அலட்டிக் கொள்ளல்ல. ஏன்? நபி அவர்களுக்கே கடுமையான கஷ்டம், நபி அவர்களுக்கே கடுமையான வறுமை. சில நேரங்களில் மாத கணக்கில் நபியுடைய வீட்டுடைய அடுப்பு எரியல்ல. நபியுடைய வீட்டை பற்றி சொல்வார்கள், நபி அவர்களுடைய வீடு 8க்கு 8 அடி அல்லது 10க்கு 8 அடி.
சில நேரங்களில் எங்கட டாய்லெட் பாத்ரூம் கூட அதை விட பெருசாக இருக்கும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடு அவ்வளவு சின்ன வீடு தான். வீட்டுல அவ்வளவு பெரிய சாமான்களோ பொருட்களோ சாதனங்களோ இல்ல. ஆனால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பற்றி பெரிசாக அலட்டிக் கொள்ளல்ல. நபியவர்களுக்கும் கஷ்டம், நபி தோழர்களுக்கும் கஷ்டம். பல வகையில தோழர்கள் கஷ்டப்பட்டார்கள். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பார்கள், மஸ்ஜித் நபவியில நாங்கள் நபி அவர்களுடன் முன் சஃப்ல நின்று தொழுது கொண்டிருப்போம். சில நேரங்களில் திடீர் திடீரென்று யாரோ கீழே விழுவுற சத்தம் கேட்கும். என்னன்னா நிற்க முடியாம மயக்க போட்டு கீழே விழுந்துடுவாங்க. அவ்வளவு பயங்கரமான கஷ்டம். ஹதரத் முஸஅப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்பத்துல பெரிய செல்வந்தர். எந்த அளவுக்கு செல்வம் வந்தா அவர்கள் ஒரு பாதையில நடந்து கொஞ்ச நேரத்திற்கு பின்னால் வேற யாராவது ஒருவர் அந்த பாதையில வந்தால் அந்த பாதையுடைய மனசை வச்சு சொல்லுவாங்க, முசாப் நடந்திருக்கிறாரு. எப்படி வாசனம்! அவருடைய செருப்பு ஒரு நாட்டிலிருந்து வரும், அவருடைய ஆடை இன்னும் ஒரு நாட்டிலிருந்து வரும், அவர் பூசுற வாசனை திரவியம் வேறொரு நாட்டிலிருந்து வரும். அவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்த ஹதரத் முஸஅப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆனால் இஸ்லாத்துக்கு வந்ததோட அனைத்தையும் விட்டு விடுகின்றார்கள். வறுமையில, கஷ்டத்துல, சிரமத்துல. இந்த அளவுக்கு அந்த சரித்திர கிதாபுகள்ல வருது. மதீனாவுடைய வீதியில ஹதரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு நடந்து கொண்டிருப்பாங்க. அவர்களுடைய அந்த எளிமையான தோற்றத்தை பார்த்து நபி அவர்களே அழுதுடுவாங்க. முசாபா பாருங்க, முசாபுடைய ஆரம்ப நாட்கள் எப்படி, மக்கால வாழும் பொழுது எப்படி ஆடம்பரமா வாழ்ந்தாரு, படோடோபமா வாழ்ந்தாரு, எப்படி செல்வ செழிப்புடன் வாழ்ந்தாரு பாருங்க. முசாபுடைய நிலைமைய பாருங்க. ஆனா ஒரே ஒரு நாள் கூட நபி அவர்கள் யா அல்லாஹ் முசாபுடைய கஷ்டத்தை நீக்கிடு, வறுமையை போக்கிடு, அவருக்கு செல்வத்தை கொடுத்தது நபி அவர்கள் துஆ செய்ததாக வரலாறு காணக்கூடியதாக இல்லை. நாம் எதை சொல்ல வாரோம் என்றால் அதற்காக நபி அவர்கள் சில நேரங்களில் கவலைப்பட்டாங்க. ஆனால் நபி அவர்களுடைய கவலை என்ன? இந்த மக்கள் ஈமான் இல்லாமல், ஹிதாயத் இல்லாமல், இஸ்லாம் இல்லாமல் மரணித்து விடக் கூடாது என்பதுதான் நபியுடைய கவலை. எந்த அளவுக்கு கவலை? குர்ஆன் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கிறது இருந்தா அதை வச்சே நாங்க பார்த்துக் கொள்ளலாம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலை எந்த அளவுக்கு அல்லாஹ்வே கேட்கிறதுதான், லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக நீங்க உங்களை அழித்துக் கொள்ளப் போகின்றீர்களா? அப்ப எந்த அளவுக்கு நபி அவர்கள் கவலைப்பட்டிருப்பார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலை என்ன? இந்த மக்கள் ஆகிராவுல நஷ்டமடைந்து விடக்கூடாது.
ஆகிராவுல தோல்வியை தழுவிவிடக் கூடாது. உலகத்துல வறுமை, கஷ்டம், சோதனை, சிக்கல், நோய், பிரச்சனைகள் வரும். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு விடி ஒன்று இருக்குது. மூத்து வந்தா விட்டுட்டு போகணும். ஆகிராவுடைய வாழ்க்கைக்கு முடிவு ஒன்று இல்லை, அதற்கு ஒரு எல்லை ஒன்று இல்லை. ஆகிராவுடைய மரணம் என்று ஒன்று இல்லை. யாரும் மரணிக்கவும் முடியாது, யாருக்கு மரணத்தை கொடுக்கவும் முடியாது. மௌத்துக்கு அல்லாஹ் மௌத்தை கொடுத்து விடுவான் கியாம நாள்ல. அதனால நல்லவர்களுக்கு மௌத் இல்ல, கெட்டவர்களுக்கு மௌத் இல்ல. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னுடைய தோழர்களுக்கு என்ன சொன்னாங்க? இந்த உலகத்துடைய வாழ்க்கை ஒரு 60ஓ 70ஓ 80ஓ 100 வருடம். உலகத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும், சிரமங்கள் இருக்கும், சோதனைகள் இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் சகித்துக் கொண்டு உலகத்துடைய வாழ்க்கையை முழுமையான இஸ்லாமிய முறைப்படி ஷரீஆவுடைய அடிப்படையில, தீனுடைய அடிப்படையில் நீங்க ஆக்கிக் கொண்டீர்கள் இந்த தீனின் மூலமாக நீங்க சாதிக்கலாம். இந்த தீனின் மூலமாக நீங்கள் நினைக்கக்கூடிய பலவை உலகத்திலேயும் அடையலாம். ஆகிராவுல யாரும் நினைத்து பார்க்காத, எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதனுடைய உள்ளத்தால சிந்தித்து பார்க்க முடியாத அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்பங்களை ஆகிரால சொர்க்கத்துல தயாரித்திருக்கிறான். மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா கத்தர அலா கல்பி பஷர். எந்த கண்ணும் கண்டிராது அந்த பாக்கியங்களை, அது போன்ற சுகந்திகளை நாங்க காதால கேட்டிருக்க மாட்டோம். எங்களோட உள்ளத்துல அது மாதிரியான இன்பங்கள் எங்களோட உள்ளத்துல வந்திருக்காது. فَلَا تَعْلَمُ نَفْسٌ مَا أُخْفِيَ لَهُم مِّن قُرَّةِ أَعْيُنٍ. மனிதர்களுடைய கண் குளிர்ச்சிக்காக நாம் எதை தயாரித்து வைத்திருக்கிறோமோ அதை எந்த ஆத்மாவாலும் இந்த உலகத்தில் அறிந்து கொள்ள முடியாது. அந்த இன்பத்தை என்ன செய்யணும்? மக்கள் அடையணும். அந்த பாக்கியத்தை மனிதர்கள் அடைந்து கொள்ளணும். அதனால தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த மக்களுக்கு முன்னால இந்த தீனை வைத்தாங்க. தீனுடைய அடிப்படையில வாழுங்க, தீனுடைய அடிப்படையில உங்களை வாழ்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. முழுமையான தீன் நீங்க வியாபாரம் செய்யலாம், விவசாயம் செய்யலாம், குடும்பம் நடத்தலாம், படிக்கலாம், ஆட்சியில அதிகாரத்துல எதிர் வேணும் என்றாலும் ஈடுபடலாம். ஆனால் நீங்க முஸ்லிம் என்பதை மறந்துடாதீங்க, நீங்க முஃமின் என்பதை மறந்துடாதீங்க. இந்த ஈமான் மிகப்பெரிய ஒரு செல்வம்.